அதிகாரம் எண்பது Natpu Aaraithal. நாடாது நட்டலின் கேடில்லை நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. ஆராய்ந்து பாராமல் கொண்டிடும் தீய நட்பு அந்த நட்பிலிருந்து விடுபட முடியாத அளவுக்கு கேடுகளை உண்டாக்கும். இங்கு நாடாது என்றால் ஆராய்ந்து அறியாமல், நட்டல் என்றால் நட்பு கொள்ளுதல், வீடு இல்லை என்றால் விடுவதில்லை. ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்திக் கொள்கின்ற நட்பு கடைசியாக ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்கு துயரத்தை உண்டாக்கிவிடும். இங்கு கேண்மை என்றால் நட்பு, தான் சாம் துயரம் என்றால் தான் சாவதற்கு காரணமான துயரம். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அருந்தியாக்க நட்பு. குணம் என்ன, குடிப்பிறப்பு எத்தகையது, குற்றங்கள் யாவை, குறையாத இயல்புகள் எவை என்ற அனைத்தையும் அறிந்தே ஒருவருடன் நட்பு கொள்ள வேண்டும். இங்கு குன்றா என்றால் குறைவில்லாத, இனனும் என்றால் சுற்றத்தினையும். குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. பழி வந்து சேரக்கூடாது என்று அச்ச உணர்வுடன் நடக்கும் பண்பார்ந்த குடியில் பிறந்தவருடைய நட்பை எந்த வகையிலாவது பெற்றிருப்பது பெரும் சிறப்புக்குரியதாகும். பழி நாணுவானை என்றால் பழிச்சொல்லுக்கு வெட்கப்படுகின்றவனை. அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து கொளல். தவறு செய்கின்றவர்கள் கண்ணீர் விடும் அளவுக்கு கண்டித்து அறிவுரை வழங்கக்கூடிய ஆற்றலுடையவருடைய நட்பையே தெளிவான நட்பாக எண்ண வேண்டும். அழச்சொல்லி என்றால் வருந்தும் அளவிற்கு சொல்லி, அல்லது என்றால் தகாதது, இடித்து என்றால் உரைக்கும்படி கூறி. கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். தீமை வந்தால் அதிலும் ஒரு நன்மை உண்டு. அந்த தீமைதான் நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அளந்து காட்டும் கருவியாகிறது. கேட்டினும் என்றால் கெடுதியிலும், கிளைஞரை என்றால் நண்பர்களை, கோல் என்றால் அளவுகோல். ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஒருவருக்கு கிடைத்த நற்பயன் என்பது அவர் அறிவில்லாத ஒருவருடன் கொண்டிருந்த நட்பை துறந்து விடுவதே ஆகும். இங்கு ஊதியம் என்றால் நன்மை அல்லது லாபம், பேதையர் என்றால் அறிவற்றவர்கள், கேண்மை என்றால் நட்பு, ஒரீஇ என்றால் விடல், ஒழித்து நீங்கி விடுவது. உள்ளற்க உள்ளஞ்சிறுகுவ கொல்லற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. ஊக்கத்தை சிதைக்கக்கூடிய செயல்களையும் துன்பம் வரும்போது விலகி விடக்கூடிய நண்பர்களையும் நினைத்து பார்க்காமலேயே இருந்துவிட வேண்டும். இங்கு உள்ளற்க என்றால் மனதில் செய்யாமல் இருக்க, சிறுகுவ என்றால் சிறுமையான சொல், அல்லற்கண் என்றால் துன்பம் வரும்போது, ஆற்றறுப்பார் என்றால் கைவிட்டு விடுவார். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும். ஒரு கொலைக்கு ஆளாகும் போது கூட தனக்கு கேடு வந்த நேரம் கைவிட்டு ஓடிவிட்ட நண்பர்களை நினைத்துவிட்டால் அந்த நினைப்பு அவரது நெஞ்சை சுட்டு பொசுக்கும். இங்கு கெடுங்காலை என்றால் கெடுகின்ற காலத்தில், கேண்மை என்றால் நட்பு, அடுங்காலை என்றால் உயிர் போகும் காலத்து, உள்ளினும் என்றால் நினைத்தாலும். மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. மனதில் மாசு இல்லாதவர்களையே நண்பர்களாக பெற வேண்டும். மாசு உள்ளவர்களின் நட்பை விலை கொடுத்தாவது விலக்கி விட வேண்டும். இங்கு மருவுக என்றால் தழுவிக்கொள்க, கேண்மை என்றால் நட்பு.